Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி ஒரு அருமையான மெத்தேடு நமக்கு கொடுத்துருந்தாங்க. நல்ல வின்னிங் தான். ஏன்னா இன்றைக்கி தான் நமக்கு மனசுக்கு திருப்தியான ஒரு நம்பர் வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக நமக்கு போன ட்ரா கூட 9 6ஐயும் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்க. ஆனால் புத்தம் புதுசாக ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அது இந்த தான். நம்ம தெளிவாக நேற்றே இன்றைக்கி காலையில் கூட நம்ம லைவில் என்ன சொன்னோன்னா, ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, எந்த நம்பரையும் உங்கள் கணக்கில் வைக்க மாட்டாங்க, புதுசாக நம்பர் கொடுப்பாங்க, அதுலேயும் சூப்பராக நம்பர் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்களே தவிர பெண்டிங் நம்பர் தான் அடிக்கிறாங்க மெயினாக. பாருங்கள், பெண்டிங் நம்பர் தான் நமக்கு 7ஆம் நம்பர்லாம் அருமையான பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. 8ஆம் நம்பர் எடுத்தாங்க. 2ஆம் நம்பர் கூட நமக்கு ஒரு பெண்டிங் நம்பர் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 9 நாள் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கும் அதே மாதிரி 9 நாள் பெண்டிங் தான் இருந்துச்சு. 7ஆம் நம்பரே பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட வந்து 14ஆம் தேதி வந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து கிட்டத்தட்ட 29, கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஆச்சு, ஒரு 17 18 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்த நம்பர் தான் நமக்கு எடுத்திருந்தாங்களே தவிர சூப்பராகவே மேட்சாக இருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். ஒரு 12 13 நாளைக்கு மேலே இருந்துச்சு பெண்டிங் நம்பர், அது நமக்கு எடுத்து ஆடினாங்க. அதுலேயும் குறிப்பாக நாம் என்ன சொன்னோம்னா 7ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா நேற்று வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் நமக்கு 7ஆம் நம்பர் கிடச்சிது இல்லையா? நமக்கு ட்ரையல் நம்பரில் வந்து 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் நமக்கு ட்ரையல் நம்பருக்கு அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பர்லேயும் 7ஆம் நம்பர் இருந்துச்சு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியான நம்பர்கள் தான் கிடச்சிது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 2 நம்பர் 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 2 நம்பருமே நமக்கு ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இதுதான் பேசிக். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம 6ஆம் நம்பர்லாம் சி போல் கொடுத்தோம், பட் வரல. 6ஆம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. இருந்தாலும் நம்ம முயற்சி நல்லா இருந்தது, ஆனால் வரல. 9க்கு 6ன்னு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. நம்ம காலையில் லைவில் கூட தான் சொன்னோம் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம், 7ஆம் நம்பர் வந்துருச்சு. 6ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், வரல. 7 நம்பர் வந்துருச்சு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீ போட்டு குழப்ப வேண்டியதில்லை, நீ வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு 782 சூப்பராக வந்துருச்சு நம்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் இது வரைக்கும் இருந்ததெல்லாம் அப்படியே கொச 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 கொசன்னு இருந்துச்சு நம்பரு. வச்ச நம்பரே வச்சு வச்ச நம்பரே வச்சு வச்ச நம்பரே வச்சு நமக்கு நிறைய பயங்கரமாக தலைவலி தான் வந்துச்சு. இன்றைக்கி தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இறங்கியிருக்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கணக்கு கூடயும் மேட்ச் ஆகாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையாக இருக்கும். நீங்கள் எந்த நம்பர் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தனியாக தெரியும். 740 தனியாக தெரியுதா? அதுக்கு அடுத்தது என்ன பாருங்களேன், ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் எடுத்து என்ன பண்ணாங்க, 134 தனியாக தெரியுதா? அது மாதிரி தனியாக தெரியுங்க நம்பரு. அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாமல் அழகாக வைக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தனியாக தெரிகிற மாதிரி தான் நம்பர் வச்சுக்கிறாங்க. மறுபடியும் எதாவது கூட மேட்ச் ஆகிருக்கானா, எது கூடயும் மேட்ச் ஆகலை. இங்கே இருக்கிற நம்பருக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதா? இங்கே பாருங்கள், 137க்கு அப்புறம் 782. இது நமக்கு பாருங்கள், ரெண்டு நம்பருமே ஒரே மாதிரி வேறு மாதிரி என்ன இருக்கா? இந்த ஓல்டு ட்ராவலையும் நம்ம கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருக்குது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு டோட்டலாகவே வேறு மாதிரி தான் நமக்கு ஆடுவாங்க. அதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு 29 தனலட்சுமியோட குழுக்கள், 24வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இப்படி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாரமே 451ன்னு கொடுத்தாங்க. 451 இதில் இன்றைக்கி என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்னன்றது பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 300.
64ங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. 364 ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 782 ரொம்ப டிஃப்ரெண்ட் நம்பருங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொன்னால திரும்ப திரும்ப என்ன சொன்னாலும் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருக்கும். நீங்கள் எந்த நம்பர் கூட நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக அது வேறு மாதிரியான மெத்தட்ஸில் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏன்னா நம்மளை மைண்டு ஒரே மாதிரி சிந்திக்க வச்சுட்டாங்க. என்ன காரணம்னா வச்ச நம்பரே தொடர்ச்சியாக நமக்கு வச்சு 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 மைண்டை நம்ம திரும்ப திரும்ப நமக்கு அதுக்குள்ளே வந்து நுழைக்க வச்சுட்டாங்க. திரும்ப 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 நம்ம என்ன கணக்கு போட்டாலுமே திரும்ப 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 அதுக்குள்ளேயே கணக்கு வர மாதிரியே நமக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வைக்கலாம், தொடர்ந்து ஒரே மாதிரி நம்பர் வச்சிங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப என்ன ஆகும், திரும்ப திரும்ப அது வந்துருமோ அது வந்துருமோன்ற மைண்டு பூராமே அங்கேயே போகிறதுனால தான் நமக்கு சரியானபடி யோசிக்க முடியல. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு நம்பர் கொடுக்குறாங்கன்னா அடுத்த நாள் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக எடுத்துட முடியும். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? அப்போ வந்து 782 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு போன வாரம் நமக்கு தனலட்சுமியில் கொடுக்கப்பட்ட நம்பர் 451 இல்லையா? 451 ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் டிஎல் உடைய நமக்கு 24வது ட்ரா, டிஎல் வந்து நமக்கு 24வது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் கூட ரொம்ப கூட ஸ்ட்ராங்காக வரலாம். என்ன காரணம்னா நமக்கு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு. அதுலேயும் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அந்த பெண்டிங் நம்பர் எடுத்தது நமக்கு கண்டிப்பாக சூப்பராகவே பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. 8ஆம் நம்பர் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. 8ஆம் நம்பர் கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா ஒரு 8-9 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 14-13 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதுவும் எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். டோட்டலாகவே இன்றைக்கி ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது, நல்ல வின்னிங்க. அது போக நமக்கு இதில் வந்து இன்னொரு நம்பர் என்ன, 2ஆம் நம்பர் எடுத்தாங்க. 2ஆம் நம்பர் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் தான். அது ஒரு 8 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. 7 நாள் 8 நாள் ஆச்சு, 8 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா போன வாட்டி நமக்கு எப்போ வந்துச்சு 2ஆம் நம்பர் வந்து நமக்கு 20ஆம் தேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, 28ஆம் தேதி கரெக்டாக வந்து 8 நாள் ஆச்சு நமக்கு பெண்டிங் நம்பர். அதனால தான் நான் சொல்கிறேன். சரி, அது மாதிரி ஆடுவாங்க, நல்லாவே இருந்துச்சு. ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க. இதுக்கு மேலே வளர விடாமல் சூப்பராகவே இருந்துச்சு. அது போக நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது பார்ப்போம். நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷு தான். நாளைக்கு வந்து ஒரு பெரிய மேட்டர்லாம் கிடையாது. 29ஆம் தேதி தனலட்சுமி ட்ரா, தனலட்சுமி. அது போக அடுத்து வந்து காரோனியா ப்ளஸ் சொர்ண கேரளா. இது டோட்டலாகவே இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர், இவ்வளோ தான் வந்து பெண்டிங் ட்ரா. இந்த ட்ராவில் நமக்கு இதில் நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர் எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன, எனக்கு 4ஆம் நம்பர். எதுக்கு 4 நம்பர் கொடுக்குறீங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 974 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அதான் ஆடிருக்காங்க, அதே மாதிரி தான் வரணும். ஏன் அது வரக்கான வாய்ப்பு இருக்குது, இங்கே இருக்குது ஏற்கனவே. 974 974 தான் மேட்ச் ஆகணும், வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் 974 மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு 4ஆம் நம்பர் தான் கீழே வரேன். ஏன்னா தொடர்ந்து 964 அப்படிங்க 74ங்கிறது நமக்கு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. 974க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 9 வந்தாச்சு, 7 நம்பர் வந்தாச்சு, 4 நம்பர் மட்டும் வந்தால் 974ங்கிறது கம்ப்ளீட் ஆயிரும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? 974க்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஏ போர்டில் கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும்.
ரெண்டு நம்பருங்க, ரெண்டே நம்பருங்க. 974 இருக்கணும், இல்லை 978 இருக்கணும், அவ்வளோதான். இந்த ரெண்டே நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ரெண்டாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்து ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 974, 978 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆகுது. மேட்ச் பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் வராமல் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். நம்முடைய சேனலோட அபவுட் பேஜுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா கம்யூனிட்டி டேப்புக்கு போனீங்கன்னா அங்கேயும் கூட நமக்கு அதனுடைய ஸ்கேனர் இருக்கும். நீங்கள் அங்கேருந்து கூட நீங்கள் லிங்க்கை டேஸ்ட் பண்ணி நீங்கள் நேராக அங்கே வந்துடலாம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நீங்கள் எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமுக்கு வர்றீங்களோ அவ்வளோ பேருக்கு நமக்கு என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு நமக்கு நம்பர் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வந்தால் அந்த லைவே ஸ்டார்ட் பண்ண முடியாதுல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா அதில் வீடியோ போடுறதோட லைவ் போடுறத ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் டக்குன்னு நீங்கள் என்ன நம்பர் வருதுன்னு பார்த்துட்டு போயிடலாம். ரெண்டு நம்பர்னால் ரெண்டு நம்பர் உங்களுக்கு அருமையாக வாய்ப்பு கிடைக்கும். அது போக ஒரு மணி ரிசல்ட்லாம் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடலாம். சரி, அதனால தான் நான் சொல்கிறேன்னா, வரவங்க நேராக டேரெக்டாக நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வாங்க. நேராக அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலோட அபவுட் பேஜுக்கு போனாலும் அங்கேயும் இருக்கும். அதே மாதிரி கம்யூனிட்டி டேப்புக்கு போனீங்கனாலும் அங்கேயும் இருக்கும். சரிங்களா? ஏதாவது ஒரு வழியை எடுத்துகிட்டு நீங்கள் அங்கே வந்துட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேருந்து நம்ம ஈஸியாக உங்களுக்கு நீங்கள் அங்கேருந்து ஏதாவது கேட்குறதா கூட கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கான கால் மட்டும் பண்ணாதீங்க, ரிப்ளை பண்ணுறதுக்கு நம்ம கண்டிப்பாக முயற்சி பண்ணுறோம். சரி, அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் கொஞ்சம் அட்டகாசமாக வந்துருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரும். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்துருச்சு, 6 8 ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்சு அதான் வரணும். 6 8 5ன்னு மேட்ச் ஆகலாம், இல்லை 3ன்னு மேட்ச் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா அதிகமாக வரக்கூடிய நம்பர் அதுதான். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்கும். அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. இப்போ இருந்தாலும் நமக்கு 8க்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு போட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வந்தால் மூணாம் நம்பர் வரும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. நீங்கள் யாராவது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. சரி, அடுத்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் தான். நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏழாம் நம்பர் நாளைக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நம்பர் வந்துருச்சு, இன்னும் கூட ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பி போர்டில் தான் வந்து ஏழாம் நம்பர் இருக்குது. ஆனால் ஏழாம் நம்பர் சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு எதுவும் ஆல் போர்டில் கிடச்சா எடுத்துங்க. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகும், எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகும். கொஞ்சம் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். 7 அதாவது சி போர்டு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இல்லைங்க நேற்று நீங்கள் ஆறாம் நம்பர் கொடுத்தீங்க வரல அப்படின்னா இன்றைக்கி ஆறாம் நம்பர் வரும். நீங்கள் யாராவது போடுறதா சி போர்டு ஆறாம் நம்பர் சி போர்டில் போடலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. நேற்று கொடுத்து நமக்கு வரல, ஆனால் இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நான் திரும்ப போட்ட வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 8 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் 8 6 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் 8ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 782. இதுக்கு நமக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன வரணும், நாளைய பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பரில் ஒன்று 8 6 4 9 இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்சு இதுதான் வரப்போகுது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி வந்து நமக்கு 6ஆம் நம்பர், எனக்கு 2 நம்பர் முதல் ப்ரையாரிட்டியாக கொடுக்குறோம். இது 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஹெவியாக செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு இதுதான் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது, குறைஞ்சபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 7ஆம் நம்பர், இதை தாண்டி வந்து அந்த 9ஆம் நம்பர் வரலாம். சரியா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நீங்கள் நாளைக்கு 9ஆம் நம்பர் வருங்களா அப்படின்னு கேட்டால் எஸ், நாளைக்கு 9ஆம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் இருக்கிறது எடுங்க. என்னங்க நீங்கள் வச்ச நம்பரை திரும்ப கொடுக்குறீங்கன்னு நினைக்காதீங்க. ஆனால் இருந்தால் நாளைக்கு இப்படி தான் வரணுங்கிறது காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. மறுபடியும் 9ஆம் நம்பர் அன்பான்சிபிள் நமக்கு வந்தாலும் வரலாம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது திரும்ப திரும்ப நமக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8க்கு 9ன்னு ஆடலாம், அப்படி இல்லைன்னா 7க்கு 9ன்னு கூட ஆடலாம். திரும்ப திரும்ப அதான் நேற்றே சொன்ன முடியாது, 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்தால் 7ஆம் நம்பர் வரும்னு சொன்ன வருது பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரிப்பீட்டடாக நாளைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் பிரதானமாக இருக்குது. சரிங்களா? இதை தாண்டி வந்தால் 9 நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. இன்றைக்கி கொடுத்தது நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம்னா இல்லை, நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். 7 8 8 7 1 கொடுத்துருக்கோம். 8 7 2ஆக மாறிடுச்சு, அவ்வளோதான். நமக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 7 1ன்றதை நம்ம கொடுத்துருக்கோம். அடிக்க நம்பர் நம்பருங்க 8 7 2ஆக மாறிடுச்சு, அவ்வளோதான். 887 நான் 871 அவ்வளோதான் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளேயே தான் மேட்ச் ஆயிருக்கு. சூப்பராக வின்னிங் வரும். நாளைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள்.